வடகிழக்கு பருவமழையில் போன தடவை எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டது என்பதையெல்லாம் சரிபார்த்து அந்த பகுதிக்கு முன்னுரிமை வழங்கவிருக்கிறோம். அதே போல் மழை பெய்து தண்ணீர் தேங்கி போட்டுகள்லாம் அப்பொழுது நாம் அழைக்காமல் முன்னா முன் முன்னாலேயே எந்தெந்த பகுதியில் போட் தேவை என்பதெல்லாம் தெரிந்து அதையும் முன்னெச்சரிக்கையாக போட்டெல்லாம் அங்கே வைக்கக்கூடிய அந்த பணியும் செய்கிறோம். இந்த மையம் சர்வேயர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கும் நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டியும் நம்முடைய சர்வே துறையும் சே இணைந்து இந்த மையத்தை நாங்கள் உண்டாக்கியிருக்கிறோம். ஏற்கனவே தஞ்சாவூரில் இருக்கிற ஒரத்தநாடில் நூற்றி ஐம்பது பேர் ஏற்கனவே ஒரு தடவை பயிற்சி பெற முடியும். அதே போல் நம்முடைய இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்கனவே ஐம்பது பேர் இதில் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இதில் ஒரு ஐம்பது பேர், ஆக ஒரே நேரத்தில் இரநூத்தம்பது பேர் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த பணிகளை நம்முடைய அரசு விரைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ட்ரைனிங் என்பது ரெண்டு மாத காலம் ஒரு ஒரு ஆட்களுக்கு, புதிதாக வருவர்களுக்கு ரெண்டு மாத காலம் அந்த ட்ரைனிங் பீரியட் அவங்களுக்கு. விஓஓ ஜூனியர் அசிஸ்டன்ட் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு மாத காலம் அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். காரணம், சர்வேயர்கள் பற்றாக்குறை இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய முதலமைச்சரை ஆணைக்கிணங்க போன ஆண்டு ஆயிரம் பேர் சர்வேயர்களை நாம் புதிதாக டிஎன்பிஎஸ்சி மூலமாக பணியமர்த்தி இருக்கிறோம். இப்போ இந்த ஆண்டு முந்நூறு பேர் வேண்டும் என்று சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம். ஒரு இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு காலத்தில் சர்வேயர்கள் பற்றாக்குறை இல்லாமல் எல்லா இடங்களிலும் பொதுமக்கள் அழைக்கிற நேரத்தில் போய் அவர்களுக்கு அந்த சர்வே செய்து கொடுக்க பணியை நாங்கள் செய்யவிருக்கிறோம். முன்னொரு காலத்தில் சங்கிலி வைத்து அளந்த அந்த இதெல்லாம் மாறி இன்றைக்கு நவீன யுத்திகளை நாம் புகுத்தி பணிகளை விரைவாக செய்கிறோம். விரைவாக மட்டுமல்ல, அதை ஒரு முறையாக ஒழுங்காக செய்கிற பணியும் நம்முடைய சர்வே துறை செய்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த துறை இன்னும் மிகமாக வளர்வதற்கு வேண்டிய அந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் செய்யவிருக்கிறார்கள்.
இந்த பட்டா மா பட்டா மாறுதல் நிறைய இலவச கேம்ப்லாம் நடத்தியிருந்தோம். இப்போ வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியா இருக்கு? இந்த மக்களுக்கு கொடுக்க போறோம் பட்டா மாறுதல் சம்பந்தம் பட்டா மாறுதல், இலவச பட்டா மாறுதல் நிறைய முகாம் கேம்ப் நடத்தியிருந்தோம்.
என்ன என்னப்பா ம் பட்டா மாறுதல் உங்களை தேடி முதலமைச்சர் என்று சொல்லி ஒரு ஒரு பகுதியிலும் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க கேம்ப் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலே வருகிற அந்த மனுக்கள் மீதெல்லாம் உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து எங்களோடு முடிவதில்லை, எவ்வளவு மனு வந்தது, எவ்வளவு மனு அதில் தீர்வு செய்யப்பட்டது என்பதையெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அனுப்பி கொண்டிருக்கிறோம். விரைந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ப பட்டா என்பது கேட்ட உடனே நல்ல முறையில் இருந்தால் உடனே கொடுத்துட முடியும். ஒரு வீட்டில் குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தார்கள்னு சொன்னால் பட்டா கொடுக்குற நேரத்தில் ஒரு ஆள் வந்து கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு போயிடும். இதெல்லாம் விசாரித்து பட்டா கொடுக்க வேண்டியிருக்க ஒழிய விசாரிக்காமல் பட்டா கொடுத்து விட்டால் தாசில்தார் மீது நாம் நடவடிக்கை எடுக்கிறோம். அதனால் பட்டா கொடுப்பது என்பது அந்த பட்டா கேட்பவருக்கு ஒரே குடும்பமாக பிரச்சனை இல்லாமல் இருந்தால் உடனடியாக அங்கேயே தாலுகா ஆஃபீஸிலே வழங்கி விடுகிறோம். அதிலே பிரச்சனை இருப்பது எங்களுடைய கவனத்துக்கு வருகிற நேரத்தில் வேகமாக விசாரித்து அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லி மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
வடகிழக்கு பருவமழைக்கு எந்த அளவுக்கு நம்ம தயார் இருக்கோம்? சென்னையில எப்படி நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம்?
வடகிழக்கு பருவமழை நாம் எதிர்பார்ப்பதை விட கொஞ்சம் அதிகம் மழை பெய்யும் என்ற ஒரு கணக்கை மாநில மையம் சொல்லியிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பாக நம்முடைய தலைமை தலைமைச் செயலகத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள், எல்லா துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் அழைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு பணி உத்தரவிட்டிருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தளவிற்கு எதிர்கொள்வதற்கு நானும் நம்முடைய துறை செயலாளர் துணை துணையினுடைய செயலாளர் துறையினுடைய செயலாளர்களும் அந்த பணியிலே கவனமாக இருக்கவிருக்கிறோம். ஒன்று, வடகிழக்கு பருவமழையில் போன தடவை எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டது என்பதையெல்லாம் சரிபார்த்து அந்த பகுதிக்கு முன்னுரிமை வழங்கவிருக்கிறோம். அதே போல மழை பெய்து தண்ணீர் தேங்கி போட்டுகள்லாம் அப்பொழுது நாம் அழைக்காமல் முன்னா முன் முன்னாலேயே எந்தெந்த பகுதியில் போட் தேவை என்பதெல்லாம் தெரிந்து அதையும் முன்னெச்சரிக்கையாக போட்டெல்லாம் அங்கே வைக்கக்கூடிய அந்த பணியும் செய்கிறோம். அதே போல் இருக்க அங்கே இருக்க மையங்களில் பால் பவுடர், அதே போல் குழ குழந்தைகளுக்கு வேண்டிய அந்த உணவுப் பொருள்கள் எல்லாம் அங்கே முன்கூட்டியே அங்கே தயார் நிலையில் வைக்கக்கூடிய அந்த பணியை செய்கிறோம். போன தடவை இந்த சின்ன சின்ன குறைகள் எல்லாம் இந்த வட்டமும் இல்லாத அளவிற்கு நிச்சயமாக நாங்கள் அந்த பணியை செய்யவிருக்கிறோம்.
இந்த சென்னை இப்ப எப்பயுமே வெள்ளத்துல பாதிக்கப்படுறதுனால அரசு தயாரா இருக்கு, முழுக்க நடவடிக்கை எடுக்குது. ஆனா திடீர்னு எதிர்பாராம மற்ற பிற மாவட்டங்கள் பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு கடந்த வருஷம் நமக்கு சவுத் சைட்ல நெல்லை, தூத்துக்குடி பாதிக்கப்பட்டது. அந்த மாதிரி பிற மாவட்டங்கள் என்ன மாதிரி கட்டமைப்புகளை வலுப்படுத்திருக்கு?
இல்லை, பிற மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே எல்லா இடங்களுக்கும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எந்த பகுதி பாதிக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளுக்கு மீட்பு படை அனுப்புவதற்கு வேண்டிய மீட்பு படை வீரர்களையும் தயாராக வைத்திருக்கோம். எந்த சூழ்நிலையும் தயார் கொள்வதற்கு தமிழக அரசு தயாராக இருக்குது.
இந்த பேரிடர் காலத்துல உயிரிழப்புகளை குறைக்கணும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இல்லாத நிலையை ஏற்படுத்துருக்காரு. கால்நடைகள் பெரிதும் பாதிக்கப்படுது. நம்ம மனிதர்கள் அலர்ட் பண்ண முடியுது, எஸ்எம்எஸ் கொடுக்குறீங்க, முன்னாடியே அறிவிப்பு சொல்ல முடியுது. ஆனா கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கு அதே மாதிரி பேரிடர் வரும்பொழுது மரங்கள் செடிகளை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
இல்லை, பேரிடர் காலங்களில் கால்நடைகள் சாதாரண செட்டில் தான் இருக்கும். கட்டடங்களில் இருக்கும் ம மனிதர்களுக்கு உயிரிழப்பு வருகிறது. சாதாரண செட்டில் வந்து காற்றடித்தாலோ அல்லது ஒரு மழை பெய்ய கொஞ்சம் பெரிய மழை பெய்தாலோ அந்த செட்டு சாயக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும். அதை அந்த கால்நடை வளர்ப்பவோ எச்சரிக்கையாக இருந்து அந்த பணியை செய்ய வேண்டும். மரங்கள் ஒடிந்து விழுவதை நாம் யாரும் தடுக்க முடியாது. ஆனால் ஒடிந்து விழுகிற நேரத்தில் உடனடியாக ரோடுகளில் விழுகிற நேரத்தில் அதை அப்புறப்படுத்துவதற்கு வேண்டிய அந்த பணியாளர்களையும் நாங்கள் தயாராக வைத்திருக்கோம்.
இல்ல, நம்ம ஆட்கள் பிரச்சனை இருக்கும்போது அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு தங்க வைக்கிறோம். அந்த மாதிரி கால்நடைகளுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோமா? ஏதாவது தேவைப்படுறவங்க விண்ணப்பிக்கும் பொழுது
ஆனால் அது தேவை இருப்பின் அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்படும்.
பேரிடர் கால பேரிடர் காலத்துல வந்து பாதிப்பு ஏற்பட்டா எல்லா மக்களுக்கும் அது பொதுவானது. ஆனா உழைக்கும் மக்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அது கூடுதல் பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த மாதிரி மக்களை சர்வே எடுத்து அவங்களுக்கு கூடுதலா ஏதாவது ஒரு சிறப்பு விஷயங்கள் பண்ண இருக்கிறீங்களா?
நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனை தான். நடைமுறையில் செய்ய முடியுமான்னு தங்கச்சிக்கே தெரியும். இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறதுலையே நாங்கள் ஊருக்கு போய் நிம்மதியாக திரும்பி வர முடியுதா? அந்த வீட்டுக்கு வந்துருச்சு, இந்த வீட்டுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலன்னு தான் கேட்குறாங்க. அதனால் எப்பயுமே ஒரு யூனிஃபார்மிட்டி, யாருக்கு கொடுத்தாலும் ஒரு யூனிஃபார்மிட்டினா எங்களுக்கு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் இல்லாமல் இருக்கும். இல்லை ஒரு ஆள் கூடுதலாக ஒரு ஆள் குறையாக கொடுத்தா அது எந்த அளவுகோல் வச்சு நம்ம பண்ண முடியும்? அந்த அளவுகோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரே யூனிஃபார்மிட்டாக முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு சிரமப்படுகிற மக்களுக்கு அந்த தேவையை நிறைவு செய்வதற்கு வேண்டிய அந்த பண வசதியை, பொருள் வசதியை நம்முடைய முதலமைச்சர் செய்கிறார்கள்.
ஆன்லைன் பட்டா சார், ஆன்லைன் பட்டா ஆன்லைன் பட்டா விரைவா கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யணும்.
சார், வெள்ளத்தால பாதி
ஆன்லைன் பட்டா இப்போ வேகமாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள்
சில இடங்கள்ல இன்னும் தாமதமாகுது, நெட்டு ப்ராப்ளமா இருக்கு, இந்த வெப்சைட்ஸ் ஸ்லோவா இருக்குன்னு நிறைய சொல்றாங்க.
சார் முப்பது நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நாங்கள் கொடுக்குறோம் சார்.
காங்கிரஸ்ல இருந்து கூட ஈரோடு மாவட்டத்துல புகார்.
முன்னாடி வந்து மூணு மாதம் ஆகிட்டு இருந்தது சார்.
மேக்சிமம் ஆன்லைன் பட்டா முப்பது நாள் நாற்பது நாளுக்குள்ள கொடுத்துட்றோம். நாங்கள் எங்களுக்கு அதில் மார்க் மாதிரியே போடுறோம். ஒரு ஒரு கலெக்டரேட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா கேட்குறது மட்டும் இல்லை, ஒரு கலெக்டரேட்டில் எவ்வளவு இந்த இந்த மாதம் இருக்குது, எவ்வளவு மில் எவ்வளோ ஆயிருக்கு, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அப்போ தமிழ்நாட்டில் அந்த கலெக்டரேட் வந்து எத்த எத்தனை நம்பர் வரிசையில் இருக்குதுன்னு சொல்லி அதெல்லாம் வாங்க.
நிலுவை.
எங்களால் முடிந்த அளவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் விரைவுபடுத்தி வேலை வாங்கி கொண்டிருக்கோம்.
சார், நீர்நிலைகள்லாம் கண்காணிக்கப்பட்டு வருதா? நீ- நீர்நிலைகள்லாம் கடந்த காலங்கள்ல வந்து அதிக ஓவர் ஃப்ளோ அசைவு
இந்த நீர்நிலைகள்லாம் கண்பா கண்காணிப்பதற்கு அது டபிள்யூஆர்டி துறை அதுக்கு வேண்டிய பணிகளை செய்கிறது. அங்கங்கே இருக்க தாசில்தார், ஆர்டிஓ போன்றவர்களெல்லாம் அந்தந்த பகுதியிலே நீர்நிலையை எச்சரிக்கையாக பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். டபிள்யூஆர்டி துறையில் இருக்கிற கீழே கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரிகளிலிருந்து தண்ணீர் எங்கெங்கே அதிகமாக மழை பெய்யுது, தேக்கம் வருகிறது என்பதெல்லாம் பார்க்க சொல்லியிருக்கோம். சென்னையிலே குடிநீர் வருகிற இந்த அணைகளெல்லாம் எச்சரிக்கையாக எவ்வளவு மழை பெய்கிறது, எவ்வளவு தண்ணீர் வெளியே அனுப்புவோம் என்பதெல்லாம் மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கு ஒரு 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 ஸ்கேல் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் செய்து கொடுப்போம்.